அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் mageshiyer. ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது மார்கழி மாதம், அதற்குண்டான பலாபலன். மார்கழி மாதத்துக்கு தனுர் மாதம் என்று ஒரு பேருண்டு. இந்த தனுர் மாதம் எப்படி இருக்கும்? பொதுவாகவே இந்த பெயர்ச்சிகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீரும் சிறப்புமாக இல்லை. அதனுடைய நடைமுறை தன்மைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். 2024 பற்றி நான் சொல்லியிருக்கேன், அதற்குண்டான எப்படி இருக்குங்கிறதையும் இந்த மார்கழி மாதத்துக்கு உண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷராசி அன்பர்களுக்கு, மேஷத்துக்கு பார்த்திங்கன்னா பிரயாணம் ஜாஸ்தியாக இருக்கும். படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் நோக்கங்கள் போகும். எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தூர பிரயாணம் வெற்றியை கொடுக்கும். பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான நாளாக இந்த மாதமாக இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிப்பில் ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அது வெற்றிகரமாக இருக்கும். எஜுகேஷனல் லோன் போட்டவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கும் மேஷராசி நண்பர்களே. ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்குது. தெய்வீக வழிபாடு ரொம்ப தேவை. அது மாதிரி பெரியவங்க சொல்கிறத கடைபிடிக்கிறது நல்லது. எனக்கு தோணுச்சு நான் இது செஞ்சேன் அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். வாகனத்தில் வேகமாக போகக்கூடாது, வீலிங் பண்ணக்கூடாது, ஸ்கேட்டிங் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம ஒரேடியாக வீலிங் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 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 மாதம் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மனசு எதை ரொம்ப வேகமாக பண்ணு, இது பண்ணு பண்ணு பண்ணுன்னு சொல்லுதோ அதை குறைச்சிக்கிறது நல்லது. தெய்வ நம்பிக்கை கூடணும். இன்னும் தெய்வீக வழிபாடு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசினியர்கள். மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமண காரியம் கைகூடு. பார்ட்னர்ஷிப்குள்ளே நல்ல ஒற்றுமைகள் கூடி வரும். இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு அற்புதமான வரங்கள் உண்டு. ரெண்டு பேர் சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குது. மனைவி கணவனுக்குள்ளே சில கருத்து வேறுபாடு வந்து போகும், ஆனாலும் ஒற்றுமைகள் கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருத்தருக்கு லாபம் போனாலும் பரவாயில்ல, அவள் பாட்டுக்கு இருந்துட்டு போகிறா, நல்லபடியாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். ரொம்ப வயசானவ கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். சின்ன சின்ன பயம் அப்பப்போ வந்து போகும். அதே சமயத்தில் ஒரு காரியத்தில் மற்றவர்கள் மூலமாக சாதித்து கொள்வீங்க. கடகராசினியர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். கடன் சுமையை ஜாஸ்தியாக்கிக்க கூடாது. பிறர்கிட்ட குடுக்கல் வாங்கல்ல கவனம் என்பது தேவை. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடம்பு நாம் பார்த்திங்கன்னா யோகா பண்ணோம், எக்ஸசைஸ் பண்ணோம் சொல்லிகிட்டே இருந்து பண்ணாமல் இருக்கக்கூடாது. வெளிநாடு வெளியூர் விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வேலை வாய்ப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களுக்கு இடமாற்றம் மனமகிழ்ச்சி. குடும்பத்தில் அன்னோன்யம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை. குழந்தை வரம் எதிர்பார்த்தவளுக்கு நல்ல சீக்கிரமாக நல்ல செய்திகள் இருக்கும். வேத பாராயணம், விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி. சினிமா சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி. பல பேர் பல விதத்தில் பேசினாலும் இறைவன் இருக்கார், நான் கவலைப்பட மாட்டேங்கிற ஒரு நம்பிக்கை மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சொந்த பந்தங்கள் ஒற்றுமைகளை கூடி வரும்.
கன்னிராசி நேயர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை சேமிப்பு அற்புதமாக இருக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தத்தெடுக்கிறது, ஏதேனும் ஷேரிட்டி கொடுக்கறது, சேரிட்டிக்காக ஏதாவது நீங்கள் கொடுக்கறது, பார்ட்னர்ஷிப் டீடு போடுறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல மேலும் வெற்றிகள் உண்டு. துளாராசி நேயர்களுக்கு பிரயாணம் இருக்குது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் பண்ணுற பிரயாணம் உண்டு. எழுத்து பணி சிறக்கும். ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, டைப்பிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமான துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் சம்மந்தமான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் கூடி வரும். பல பேர் உங்களை காயப்படுத்துவா, தைரியத்தோடு செயல்படுவீங்க. மேலும் சில முயற்சிகள் மிகப்பெரிய பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பேச்சுவார்த்தை வெற்றியை தரும் துளாராசி நேயர்கள். விருச்சிகராசி என்பவர்கள் குடும்ப சமிதமான சில காரியத்தில் எடுத்து செயல்படுத்துவீங்க. பணவரவுகள் கூடி வரும். பேசியே காரியத்தை ஜெயிப்பீங்க. அதே மாதிரி வரவுகளுக்காக நீங்கள் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அதே போன்று கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரும். குடும்பத்தோட ஏதேனும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் நான் தான் ஓனர், நான் தான் வேலை பண்ணிட்டு இருக்கேன், எங்களுடைய வீட்டுக்காரமாக தான் மற்ற எல்லா வேலைகளும் எடுத்து பண்ணுவாங்க, நானும் குழந்தைகள் குடும்பம் இவங்க தான் தொழிலாக பண்ணிட்டு இருக்கோம். இப்படி சொல்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. நினச்ச காரியங்கள் வெற்றி உண்டு. சில விஷயத்துக்காக முயற்சி பண்ணுவீங்க, நல்ல காரியங்கள் உண்டு. வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வெற்றியை தரும். போஸ்ட்மேனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கொரியர் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஐடியில் பிபிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, தகவல் தொழில்நுட்பத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, காவல்துறையில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரும். மகர ராசி நேயர்களுக்கு விரயம் உண்டு. உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், டாக்டரை சந்திக்கிறது, யூடியூபோ இல்லை ஷார்ட்ஸ்லேயோ பார்த்துட்டு அதுக்கேற்ற மருத்துவங்கள் எடுத்துக்கூடாது. சரியான மருத்துவரை பார்த்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். வெளிநாடு பிரயாணம் வெற்றியை தரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் கைகூடும். மறதி இருக்கும். கும்பராசி நேயர்கள் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பீங்க. நினச்ச காரியம் போகிறதுக்கு முன்னாடியே நடக்கும். முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும். விடாத உழைப்பு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதரர் மூலமாக நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் மற்றவங்ககிட்ட எப்படி ஜெயிச்சேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி பாராட்டுதல் தெரிவிப்பீங்க. நம்ம எதிரி யாராக இருந்தால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடச்சா அவங்க எங்கேயா போனதுக்கப்புறம் நான் அப்போவே நினச்சேன் இந்த ஆட்டமெல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் மனசில் இருக்கும் கும்பராசினர். மீனராசி என்பர்கள் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். எதிர்பாராத நல்ல செய்திகள் உண்டு. தெய்வானுகிரகங்கள் உண்டு. மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ரொம்ப நாளாக நினச்சிருந்த காரிய வெற்றியாகும். ஒரு பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் நீங்கள் போனால் அந்த இடமே ரொம்ப சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் ஒரு காரியத்தை எடுத்து நிறைவேற்றுவீங்க. சில கோயில்களில் வரவேற்பாங்க, சில நேரங்களில் வீடுகளில் வரவேற்பாங்க, சொந்த பந்தங்கள் வரவேற்பாங்க. எல்லா இடங்கள்லையும் பதவி, பேர், புகழ், அந்தஸ்தாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு சில நேரம் பயம் இருக்கும் தொழிலை பற்றி. பயப்பட வேண்டியதில்லை, ஜெயிச்சு வந்துடலாம். 12 ராசிக்கு உண்டான மார்கழி மாதம் பலன்கள் சொல்லியாச்சு. மார்கழி மாதம் பகவானை பிரார்த்தனை பண்ணுறது, மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி. அதே போன்று பாவை நோன்பு இருக்கிறது. இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் ஆண்டாள் வழிபாட்டுக்கு சிறப்பு. மார்கழி மாதம் தெய்வ தரிசனத்துக்கு சிறப்பு. மார்கழி மாதம் பிள்ளையாரை வணங்குறதுக்கு சிறப்பு. ஆக மார்கழி மாதத்துக்கு இவ்வளோ விசேஷங்கள் உண்டு. இந்த மார்கழி மாதம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும்.